Annamalai வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது மாதிரி பஞ்சு மிட்டாயை தடை பண்ணுறது வந்து நேரம் ஒதுக்கி ரூம் போட்டு யோசித்து மா சுப்பிரமணியன் வந்து தடை விதிக்கிறாரு. அவங்களாம் தடை விதிக்க முடியும், ஏன்னா அவங்க தான் எளிய மனிதர்கள், அப்பாவிகள், அதனால் வந்து தடை பண்ணிட்டாங்க, வேறு யாரையாவது தடை பண்ண முடியுமா? இப்படி பேசுவார் போல். என்னென்னா, இதுமாரி கள்ளச்சாராயம் காய்ச்சிறவன் தான் இளிச்சவாயி அவங்களுக்கெல்லாம், அவன் வந்து எளிய மனிதர்கள், அதனால் அவங்கள பிடிச்சிட்றாங்க, கள்ளச்சாராயத்தை உடச்சிட்றாங்க அப்படின்னு பேசினாலும் பேசுவார் போல். அந்த அரசியலுமே பேசுவார், அல்பத்தனமான அரசியலில் Annamalai பேசுவார் போல். ம் அப்படி தான் அந்த மாதிரியான லாஜிக் தான் இதுவும். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னு வச்சிங்களா, பஞ்சு மிட்டாயை தடை பண்ணீங்கல்ல, அது மாதிரி சிகரெட்டை தடை பண்ண முடியுமா, அது மாதிரி சரக்கை தடை பண்ண முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்க வராப்புல. சரி, நம்ம இந்த கேள்விக்குள்ளே போவோம். இப்போ இந்த Seeman, அப்புறம் வந்து ராமதாஸ், அப்புறம் பாஜக, இவங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியலை பேசுவாங்க, தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே மட்டும் பேசுவாங்க. பாண்டிச்சேரிலையும் இவங்களுக்கு அரசியல் கட்சி இருக்குது, உறுப்பினர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க, அந்த எல்லைக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் அங்கே இந்த அரசியலை பேச மாட்டாங்க. இப்போ பாமக எடுத்துங்க, நாம் தமிழ் எடுத்துங்க, பாஜக எடுத்துங்க, அந்த அரசியல் அங்கே பேச மாட்டாங்க. இப்போ பாமக வந்து என்ன செய்யணும்னு வச்சுக்கலாம், மதுக்கடை உடைப்பாங்க, நேரடியாக தாக்குதல் நடத்துவாங்க, இந்த மதுக்கடை இங்கே வேணான்னு. பாண்டிச்சேரி எல்லைக்குள்ளே எத்தனை மதுக்கடைகள் வேணான்னு அவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க அந்த உறுப்பினர்கள். அவங்களுக்கு அங்கே பெரும்பான்மையாக ஓட்டு வங்கி இருக்குது, ஏன் அவங்க பண்ணல அங்கே? அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது, அவங்களுக்கு வந்து அதாவது தொழிற்சாலை இருக்கா அந்த கட்சிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத யோசிக்கணும். அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, அதனால தான் பேச மாட்டாங்க தந்திரமாக. அடுத்து அந்த நாம் தமிழ் கட்சிக்கு வரும். நாம் தமிழ் கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் உறுப்பினர் இல்லை, பாண்டிச்சேரி எல்லை பகுதியிலையும் உறுப்பினர் இருக்காங்க. ஏன் அந்த பாசறை வந்து பாண்டிச்சேரி பார்டரில் வந்து வேலை செய்யாதா? தமிழ்நாட்டுக்குள்ளே தான் மட்டும்தான் வேலை செய்யுமா? ஆ நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது இந்த சட்டமன்ற தேர்தல் வருதுல்ல பாண்டிச்சேரிக்கு, எப்போ வருதோ அப்போ நீங்கள் ஒரு மாநாடு போடுங்க, அந்த மக்களை கூட்டி ஒரு மாநாடு போடுங்க. அங்கே உங்களுக்கு உறுப்பினர் இருக்காங்க, அங்கேயும் நீங்கள் கட்சி வச்சுக்கிறீங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, எல்லாமும் இருக்குது, உங்களுக்கு அமைப்பே அங்கே இருக்குது. அப்படிங்கிறப்ப அங்கே நீங்கள் ஒரு மாநாட்டு போட்டு அங்கே ஒரு மது ஒழிப்பு போராட்டம் நடத்துங்க பார்ப்போம். நடத்த மாட்டாங்க. இது எந்த கட்சியுமே நடத்த மாட்டாங்கன்னு வச்சிங்களா. இவங்க இங்கே பேசுவாங்க, நல்லா வாய் கிழியே பேச முடியும் இங்கே, ஆனால் பாண்டிச்சேரிக்குள்ளே போய் பேச மாட்டாங்க. அடுத்து பாஜகவுக்கு வரும். பாஜக என்னன்னு வச்சிங்களா, அங்கே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க அந்த அரசியல், அதான் மது ஒழிப்பு அரசியலாம் பயங்கரமாக பேசுவாங்க. அங்கே போய் பேசுங்க, பாண்டிச்சேரியில் ஏன் பேச மாட்டீங்க? வாய் இல்லையா உங்களுக்கு, அங்கே வேலை செய்யாதா? இப்போ கூட ஆளுநர் வந்து அங்கே பேட்டி காண்றாங்க ஆளுநரை. ஆளுநர் அப்போ வந்து கேட்குறாங்க, பாண்டிச்சேரியில் மது ஒழிப்பு வருமா, தமிழ்நாட்டில் கேட்குறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க நழுவிட்டு போகிறாங்க. அதான் யதார்த்தம், அப்படி தான் நழுவிட்டு தான் போக முடியும் பார்த்துக்குங்க. இப்போ இந்த பஞ்சு முட்டை விவகாரம் இருக்குல்ல, இதில் வந்து அங்கே இருக்க மாநில ஆளுநர் இருக்காங்கல்ல, அவங்க யாருன்னு நமக்கும் தெரியும், ஆளுநர் யாருன்னு Annamalai க்கும் தெரியும். அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறாரு, பார்த்துட்டு இங்கே உள்ள மாநில அமைச்சரை விமர்சனம் பண்ணுவார். அதாவது மா சுப்பிரமணியன் வந்து விமர்சனம் பண்ணுறாரு, எளியவருங்கிறனால அவங்கள அடைக்கிறாங்க, அவங்க யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, அதனால் பஞ்சு மிட்டாய் ஈஸியாக தடை பண்ணிட்டாங்க. என்ன பேச வரீங்க? பஞ்சு மிட்டாய் தடை பண்ணிட்டாங்க, சிகரெட்டை தடை பண்ணல அதானே சொல்ல வரீங்க, புகையிலேயே தடை பண்ணல, அப்புறம் சரக்கை தடை பண்ணல அதானே பேச வரீங்க. அந்த ஆபத்து இருக்குல்ல, அதே அரசியல் அங்கேயும் பேசுங்க, அதான் நியாயமாக இருக்கும். ஏன் அங்கே பேச மாட்டீங்க? அங்கே வாய் வரமாட்டுது. ஆ அங்கே உள்ள பாஜக மாநில தலைவர் பேச வேண்டியதானே, பேச மாட்டீங்களா? அங்கெல்லாம் அங்கெல்லாம் வாய் வேலை செய்யாத உங்களுக்கு?